பிரான்சில் இணையத்தில் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான வலைதளங்கள் தற்போது ஓய்வூதிய காப்பீடு தொடர்பான தவறான தகவல்களை பரப்பி மக்களை குழப்பமடையும் நிலை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில் பணிபுரிந்தவர்கள் ஓய்வூதிய ஊக்கத்தொகை பெறலாம் என்ற தவறான தகவல் சமீபத்தில் பல தளங்களில் வெளியாகியிருந்தது. இந்த தகவல் முற்றிலும் தவறானது என்றும் அவசரமாக விண்ணப்பிக்க வேண்டிய தேவை எதுவும் இல்லை என்றும் தேசிய முதியோர் காப்பீட்டு நிதியம் குறிப்பிட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான போலி தளங்களை அடையாளம் கண்டுள்ளதாக நிதியம் தெரிவித்துள்ளது. இந்த தளங்களின் கட்டுரைகள் பெரும்பாலும் எந்த ஆதாரங்களையும் மேற்கோள் காட்டாமல் குழப்பமான தகவல்கள் எழுதப்பட்டுள்ளது. சில கட்டுரைகள் தவறான ஓய்வூதிய தகவல்களை பரப்பி ஏமாற்றுவதால் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தளங்களில் சில வாசகர்களை அழுத்த தூண்டி விளம்பர வருவாயை ஈட்ட விரும்புகின்றன. ஆனால் மற்றவர்கள் கட்டுரைகளின் இறுதியில் உள்ள இணைப்புகள் மூலம் பயனர்களின் தொலைபேசி எண்கள், வங்கி விவரங்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை திரட்ட முயலுகின்றன. இந்த சில தரவுகளை வைத்து போலி நிதி ஆலோசகர்களின் அழைப்புகளுக்கு உள்ளாகி நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் அபாயமும் உள்ளது. ஒரு திகதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற வாக்கியம் பல முறை எழுதப்பட்டிருந்ததை காணலாம். இது வாசகர்களை தவறான முடிவுகள் எடுக்க தூண்டுகிறது என குறிப்பிடப்படுகிறது.